நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும்
நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே.
நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. ஆஹா கிருபையே. வாய் திறந்து தேவ கிருபையே, சந்தோஷமாய் தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் கிருபையே.
சுகமுடன் இருப்பதும்
நாம் எழுவதும் கடவுளை ஸ்துதிப்பதும் இதோ இறைவார்த்தையை வாசிப்பதும் வாழ்வதும் குடும்பம் நடத்துவதும் பெற்றுக்கொள்வதும் அத்தனையும் அவருடைய கிருபை. நமக்கு ஏங்க பயம்? சந்தோஷமாய் குழந்தைகளைப் போல விடுதலையோடு பாடுவோம். காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன் இல்லம் வருவதும் கிருபையே.
காலையில் எழுவதும் கர்த்தரை துதிப்பதும் மாலையில் காப்புடன்
இல்லம் வருவதும் கிருபையே. போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும்,
போக்கிலும் வரத்திலும் தொலைதூர பயணத்திலும்
பாதம் கல்லினிலே இடராமல் காப்பதும் கிருபையே.
பாதம் கல்லினிலே இடராமல் காப்பதும் கிருபையே.
வாய் திறந்து கிருபையே, சந்தோஷமாய்
கிருபையே,
தேவ கிருபையே, தேவ கிருபையே. ஆஹா கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே. வாய் திறந்து சொல்லுவோமா? நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் சந்தோஷமா சொல்வேங்க, நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும்
தேவ கிருபையே.
நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கண்ணீர் கவலைகளில் கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டரின் கைக்கு விலக்கி காப்பதும் கிருபையே. கண்ணீர் கவலைகளில் ஆண்டவர் கூட இருக்கிறார், அதற்கு ஏதோ ஃபீஸ் கேட்கறது இல்ல.
கஷ்ட நஷ்டங்களில் துஷ்டரின் கைக்கு
விலக்கி காப்பதும் கிருபையே. ஆழியின் நடுவினிலும் சீரிடும் புயலினிலும், ஆழியின் நடுவினிலும்
சீரிடும் புயலினிலும்
நீர் மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. நீர் மேல் நடந்து வந்து என்னை காப்பதும் கிருபையே. கிருபையே, விடுதலையோடு தேவ கிருபையே உணர்ந்து சொல்லுவோம்.
தேவ கிருபையே,
தேவ கிருபையே, ஆஹா கிருபையே,
தேவ கிருபையே, தேவ கிருபையே,
தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. வாய் திறந்து சொல்வீங்களா? நான்
நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே.
நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கிருபையேன்னு வாய் திறந்து
கிருபையே,
தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே, ஆஹா
கிருபையே, தேவ கிருபையே,
தேவ கிருபையே, தேவ கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நன்றி உணர்வோடு நிற்பதும் நிர்மூலமாகாததும்
தேவ கிருபையே.
நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நன்றி ஆண்டவரே. நாங்கள் இன்று இருக்கிற இந்த நிலைமைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் எதையும் படைத்தோம் இல்லை சுவாமி, அத்தனையும் நீர் படைத்து கொடுத்தீர், வளர்த்தீர். இதோ நாங்கள் விதை விதைத்தோம், தண்ணீர் ஊற்றினோம், ஆனால் விளையச் செய்கிறவர் நீர் ஆண்டவரே. அப்பா, அத்தனையும் ஆக்கி உருவாக்கி கரங்களில் கொடுத்து வாழ வைக்கிற தெய்வமே, உமது கிருபையை நாங்கள் ஆராதிக்கின்றோம்.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் சுமைகளை நாங்கள் தூக்கி செல்ல தேவையில்லை சுவாமி. இதுவரை நடத்தினவர், கிருபையாய் நடத்தினவர், விலையின்றி எங்களை மீட்டெடுத்தவர், தூதர்களை கொண்டோ வான தூதர்களை கொண்டோ அல்ல, உம்முடைய தோளிலே எங்களை சுமந்து மீட்டெடுத்தவர். உம்மை நம்பி நாங்கள் வாழ்கிறோம் சுவாமி. உம்மையே நாங்கள் ஆராதிக்கிறோம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
நாம் அமர்ந்து கொள்வோம். வாழ்க்கையில யார்கிட்ட கேட்டாலும் ரொம்ப பிஸி, இல்லை ரொம்ப கஷ்டம், இல்லை இந்த மாதிரி ஜுரம் வந்துச்சு, இல்லை பிரச்சனை வந்துச்சு, ஒரு கடன் வந்துருச்சு, இல்லை ஒரு நோய் வந்துச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லை குழந்தை இல்லை, இல்லை வேலை இல்லை, ப்ரொமோஷன் இல்லை, இல்லை வீடு கட்டினோம் பாதியில் நின்றுச்சு, எத்தனையோ காரியங்கள். ஆனால் நமக்கென்று ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கிற உண்மையை நம்ம புரிந்து கொள்ளாத வரைக்கும் தான் இது எல்லாம் நமக்கு பாரம், இது எல்லாம் சுமை. அப்படி இல்லைன்னா இது எல்லாமே சவால்கள் தான். நம்ம ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3வது அதிகாரம் 25வது வசனம் இவ்வாறு சொல்கிறது, ரத்தம் சிந்தி நம்மை மீட்டுக்கொள்ளும்படியாக நமக்காக இயேசு கிறிஸ்துவை கடவுள் நியமித்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நமக்காக, உனக்காக, எனக்காக He has been appointed as redeemer, savior. நம்மை மீட்கும்படியாக. வெறும் இந்த உலகம் முடிஞ்சோன்னு பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிறது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இதை நீ அனுபவிக்க தேவையில்லை. ஏனென்றால் அப்படி கடவுள் படைக்கவே இல்லை, நம்மளை பிரச்சனைகளுக்காக படைக்கவே இல்லை. ஆனா நாம தான் அதை தேடிக்கொண்டோம். ஆகவே இந்த நீ அனுபவிக்கிற இந்த பிரச்சனைகளை, என்னை விட்டு விலகி செல்வதனால நீ அனுபவிக்கிற இந்த பிரச்சனைகளை மீட்டெடுக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கிற கடவுள் நம்மோடு. அவர்தான் இம்மானுவேல் கடவுள் நம்மோடு. ஆகவே எனக்கென்று ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்குள்ள இருக்கிறார், எங்கேயோ போய் இல்லை, எனக்குள்ள இருக்கிறார், என்னோடு நடக்கிறார், என்னோடு சுமக்கிறார். ஆனா விடுதலை செய்கிறார். வாழ்நாள் முழுக்க நான் சுமக்க தேவையில்லை என்று சொல்கிற ஒரு உணர்வோடு உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார். இது சத்தியங்க. இந்த அன்பை உணராத வரைக்கும் எந்த மனுஷ அன்போ, எத்தனை கோடி பணமோ, எத்தனை பேங்க் லாக்கர் ஃபுல்லாக நகை வச்சிருந்தாலும் சரி, 10 வீடு வச்சிருந்தாலும் சரி, நமக்குள்ள சந்தோஷம் இருக்கவே முடியாது. உணர்ந்து பாடுவோம். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன் பிரச்சனைகளை அறிந்திருக்கிறார், உன் கண்ணீரை உன் தேவைகளை நினைச்சிருக்கிறார். நீ கண்ணீரோட வாழணுங்கிறது அவருக்கு விருப்பமே இல்லை. உன்னை விடுவிக்க உன்னோடு கூட இருக்கிறார். உணர்ந்து கரங்களை தட்டி பாடுவோம்.
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். சேர்ந்து பாடுவோமா?
உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், நம்மை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார்.
அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு எண்ணிக்கை இல்லை, ஒரு கூட்டம் அல்ல, ஒவ்வொருவரையும் அறிந்திருக்கிறார். அதாவது உள்ளங்கைகளில் நம் உருவத்தை பொறித்திருக்கிறார். நம்ம உருவம் முதலாக அவர் அறிந்திருக்கிறார். மக்கள் சொல்லலாம், உனக்கு புண்ணியமே இல்லை, நீ வாழ்றது வேஸ்ட் என்று சொல்லலாம். ஆனால் அவர் ஒருபோதும் அப்படி சொல்வதில்லை. என்ன, நமக்குள் இருந்து நம்மை மீட்டெடுக்கிறவர். அவர் நம்மை விலையேற பெற்றவராய் பார்த்து மகிழ்கிறார். உணர்ந்து பாடுவோம். ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ?
ஆகாதவன் என்று உன்னை யார் தள்ளினாலும் ஆபிரகாமின் தேவன் உன்னை தள்ளிடுவாரோ?
தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர்,
தஞ்சம் என்று வருபவரை தள்ளாத நேசரவர்.
அஞ்சிடாதே மகளே மகனே என்றுன்னை தேற்றிடவே. உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். வியாதிகள் என்ன செய்ய முடியும்? கேன்சர் பேஷண்ட்னு உலகம் சொல்லலாம். ஆனால் கடவுளுக்கு நீ பேஷண்ட் இல்லை, நீ கேன்சர் பேஷண்ட் இல்லை, நீ டிபி பேஷண்ட் இல்லை, நீ ஏழை இல்லை, நீ ஆகாதவன் இல்லை, நீ மலடி அல்ல, நீ ஒன்றுக்கு உதவாதவன் என்று அவர் ஒருத்தரையும் நினைக்கிறார். என்னால் அவரால் எல்லாம் ஆகும், அவரை கொண்டு உங்களாலும் எல்லாம் ஆகும். விசுவசித்து அவரை அன்பை ஆராய்ந்து பாடுவோம்.
வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தை சொல்லி புண்படுத்துவார்கள்.
வியாதியஸ்தன் என்று உன்னை ஒதுக்கி வைப்பார்கள், வேண்டாத வார்த்தை சொல்லி புண்படுத்துவார்கள்.
வாழ்வதா சாவதா என்று அழுது நீ புலம்பிடுவாய்.
வாழ்வதா சாவதா என்று அழுது நீ புலம்பிடுவாய்.
வாழத்தான் வேண்டும் என்று வியாதியிலே சுகம் தரவே உனக்கொருவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், உன்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். எனக்கொருவர் இருக்கிறார், என்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு நேசிக்கிறார், என்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். அப்படியே எழுதுனே சொல்லுவாமா? எனக்கொருவர், கரங்களை தட்டி சந்தோஷமாய்,
என்னை விசாரிக்க துடிக்கிறார், உன்னையும் என்னையும் இயேசு
நேசிக்கிறார், என்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார், என்னை உள்ள கைகளில் வரைந்திருக்கிறார். ஒரு நிமிஷம் ஒப்பு கொடுப்பீங்களா? நம்மை நாமே எப்படி தீர்ப்பிட்டு வச்சிருக்கோம்? நான் ஒன்றுத்துக்கும் லாயக்கில்லை, நான் அழகா இல்லை, என் வாழ்க்கை வீணாயிடுச்சு, மற்றவங்க என்னை ஏமாத்திட்டாங்க, என் வாழ்க்கையை சுரண்டிட்டாங்க, எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றும் இல்லாதவன், என் பெற்றோர்கள் என்னை நேசிக்கலை, என்னை சரியாக வளர்க்கலை, எனக்கு சொத்து இல்லை, எனக்கு சுகம் இல்லை, எனக்கு வீடு இல்லை, எனக்கு அடையாளம் இல்லை, எனக்கு நோய், நான் பிறந்ததுலேருந்து எனக்கு நோய் என்று சொல்லி எத்தனை விதமான தீர்ப்புகளை நாமே நமக்கு எழுதி வச்சிருந்தோம். உனக்குள்ள சுகர் இருக்கு, உனக்கு பிபி இருக்கு, நம்ம தான் எழுதி வச்சிருக்கோம். இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு எனக்கென ஒருவர் இருக்கிறார், அவர் சர்வ வல்லமையுள்ள கடவுள், அவர் குணப்படுத்துகிறவர், அவர் சுகப்படுத்துகிறவர், அவர் உயர்த்துகிறவர், ஏனென்றால் அவர் என்னை நேசிக்கிறவர் என்று சொல்லி அறிக்கை செய்வோம். எத்தனை பேர் இந்த ஆண்டவர் உணர்த்துகிறார். யாராவது சூசைடல் மென்டாலிட்டி, எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அல்ல நான் படிப்பு எனக்கு சரியாக வரல, இல்லை எனக்கு தொழிலை லாஸ் ஆயிடுச்சு, இல்லை எனக்கு குழந்தை பிறக்கலை, இல்லை என்று சொல்லி விரக்தியான மனநிலை, அதில் இது நீடிய நோயினால யாராவது இந்த நேரத்தில் இணைப்பில் இருக்கிறவர்களை, இங்கே இருக்கிறவர்களை யாராவது நான் செத்து போனா தேவலான்னு நினைச்சு இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய அந்த உடைந்த இருதயத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இதோ உனக்காகவே நான் பிறந்த, உனக்காகவே நான் போதித்த, உனக்காகவே நான் ரத்த சிந்தின, உனக்காகவே மரித்தேன், உனக்காகவே நான் உயிர் தெழுந்தேன், உனக்காகவே இந்த கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்து உனக்காக நான் பரிந்து பேசிட்டு இருக்கேன். நீ நோயாளி இல்லை, நீ சாக வேண்டியவில்லை, நீ வாழ வேண்டிய, உன்னை வாழ்விக்கிற தெய்வம் நான், ஏனென்றால் நானே வாழ்வு என்று சொல்லி இயேசு உங்களை நோக்கி சொல்கிறார்.
கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என்னுடைய வாழ்க்கைக்காக நன்றின்னு சொல்லுங்க. நான் இருக்கிற நிலைமைக்காக நன்றி என்று சொல்லுங்க. ஆண்டவர் இன்னொன்று கூடவே இருந்து உன்னை உயர்த்தி இருக்கின்றார். அப்படியாக கரங்களை தட்டி மகிமையின் மேகமாக இறங்கி வந்த தெய்வமே என்னோடு இறங்கி வாங்க என்று சொல்லி பாட போகின்றோம். அன்னைக்கு அம்மா மாதாவுக்கு சொன்ன அதே இறை வார்த்தை, இதோ தூய ஆவி உன் மீது நிழலிடுவார், உன்னதத்தின் வல்லமை உன் மீது இறங்கும் என்று சொன்ன பொழுது மீட்பர் பிறந்தார். அதே வார்த்தைகள் திருத்தூதர் பணி 1:8 சொல்லப்பட்டிருக்கிறது. தூய ஆவியார் உங்கள் மேல் வருவார், உன்னத கடவுளின் வல்லமை நீங்கள் பெற்றுக்கொண்டு யூதேயா, சமாரியா, உலகெங்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட அதே தூய ஆவி, அதே உன்னத வல்லமை நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வல்லமையை தரிப்பித்துக் கொள்ள கரங்களை தட்டி ஆண்டவரே எனக்குள்ளே எழுந்து வாங்க, எனக்குள்ளே நீங்க இருப்பவர், இந்த நாளில் எனக்குள்ளே செயல்படுங்க, என்னை ஆற்றுவீங்க, என்னை ஆளுங்க என்று சொல்லி கரங்களை ஒப்புக் கொடுத்து நாம் ஜெபித்து பாடுவோம். ஒரு விடுதலையோடு நம் வாழ்க்கையை தொடர்ந்து இருக்கிறபடியே, நேற்றைய வாழ்க்கை தான் இன்னைக்கு, இன்னைக்கு வாழ்க்கை தான் நாளைக்கு இல்லை. இந்த நாள் உங்கள் வாழ்வின் எஞ்சிய வாழ்வின் முதல் நாளாய் மாறும்படி கரங்களை தட்டி ஒப்பு கொடுத்து பாடுங்க. இயேசுவே ஒரு வல்லமை இறங்கட்டும் சுவாமி. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே,
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
எங்கள் மத்தியில் வாரும் ஆண்டவரே,
வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
எங்கள் மத்தியில் வாரும் ஆண்டவரே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே,
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
அப்பா 2-3 பேர் என் நாமத்தில் இருக்கும்போது நாங்க இருக்கிறேன்னு சொன்ன தெய்வம் அப்பா, நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்கள் கண்களை திறந்து விடும் ஆண்டவரே. உங்களுக்கு என் தூயாவியை கொடுப்பது எத்தனை நிச்சயம் சொன்னீங்களே, எங்கள் கண்களை திறந்து விடுங்க, நாங்கள் உணரும்படியாய் ஆண்டவரே எங்களுக்குள் எழுந்து வாரும் ஆண்டவரே. இயேசுவே நிரப்பும் ஆண்டவரே. மகபரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் மீதினில் இறங்கி வந்தீரே. மகபரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசனம் மீதினில் இறங்கி வந்தீரே. வாருமையா
வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
வாய் திறந்து சொல்லுங்க. வாருமையா. தாகத்தோடு கேளுங்க.
வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. முட்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. வாருமையா. தாகத்தோடு வாரும் ஆண்டவரே.
வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
வாருமையா வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின்
மேகமாக இறங்கி வந்தீரே,
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா
வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, வாருமையா வல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே,
மகிமையின் மேகமாக. கரங்களை உயர்த்தி எல்லாம் ஸ்துதிப்போமா? கரங்களை உயர்த்தி வாய் திறந்து எல்லாரும் இறங்கி வந்தீரே.
கூடாரத்தில்
ஹல்லேலூயா. மகிமையின் மேகமாக ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
இறங்கி
எல்லாரும் வாயை திறந்து, வாயை திறந்து, வாயை திறந்து ஆண்டவருடைய ஆவியானவர் நம்மை உணர்த்தும்படியாக, நிரப்பும்படியாக, இந்த சத்தியத்தை நம் கண்கள் கண்டு உணரும்படியாக, இருதயங்கள் திறக்கப்படும்படியாக. ஹல்லேலூயா. இறங்கி வாரும் ஆண்டவரே. அப்பா ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. என் பெயரை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த இடத்திலும் நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் அப்பா எங்களுக்குள் கடந்து வாரும் ஆண்டவரே. கட்டுகள் அவிழ்க்கும்படியா வாருங்க ஆண்டவரே. சத்தியத்தால் நாங்கள் நிரப்பப்படும்படியா வாழுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னீங்களே, அப்படிப்பட்ட ஒரு விடுதலை இந்த நாளில் நடக்கும்படியா வாருங்க. எல்லாம் வாயை திறந்து ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆவியானவர் எங்குண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீங்களே அப்பா, நிரப்புங்க, நிரப்புங்க, நிரப்புங்க. விடுதலை தரும் ஆண்டவரே. சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ளும்படியாக எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இது உம்முடைய சித்தம் அல்லவா? ஹல்லேலூயா. நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே. நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர்களால நிரப்பும் சுவாமி. அப்பா, உம்மை ஸ்துதிக்கிற நாவுகளை, இந்த நாவுகளை அப்பா சுட்டெரிங்க அப்பா. அப்பா தெய்வமே, புலம்பல்கள் மாறட்டும், முணுமுணுப்புகள் மாறட்டும் ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்துதிக்கிற ஸ்தோத்திர பலிகள் எந்நாளும் எங்கள் நாவில் இருக்கும்படியா நிரப்புங்க சுவாமி. இருதயங்கள் ஆண்டவரே, இருளாய் போன இருதயங்கள், இருட்டான இருதயங்கள் நாளை வெளிச்சத்தை பெறும்படியாய் நிரப்புங்க ஆண்டவரே. கண்ணீரால் மூடி கிடக்கிற கண்கள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள். ஆண்டவர் சொல்றார், முன்பு நடந்தவற்றை மறந்து விடுங்கள், முற்கால நிகழ்ச்சி பற்றி சிந்திக்காதிருங்கள். இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றிவிட்டது, நீ அதை கூர்ந்து கவனிக்கவில்லையா? இதோ பாலை நிலத்தில் நான் பாதை ஒன்றை அமைப்பேன், பாழ் வெளியில் நீரோடைகளை தோன்றச் செய்வேன் என்று சொல்கிறாரு. பழைய வாழ்க்கையை நினைச்சு அழுகாதீங்க. தோ புதிய வாழ்க்கையை கொடுத்த ஆண்டவரை நோக்கி ஸ்துதிங்க, அது அப்படியே ஆகும். இந்த நேரத்தை வாயை திறந்து ஸ்துதிங்க, பழச மறந்து ஸ்துதிங்க, வாயை திறந்து எல்லாம் ஸ்துதிங்க. ஹalleluya, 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 ஹalleluya. நீங்க நோயாளி அல்ல, நீங்கள் தோல்வியுற்றவர் அல்ல, ஆண்டவருடைய வல்லமையுள்ள ஆலயங்கள் நீங்கள். ஹalleluya, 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 ஹalleluya. உம்முடைய மகிமையால் நிரப்புங்க சுவாமி. அப்பா, இந்த நாளின் இறை வார்த்தையை கேட்க எங்கள் செவிகளை விருத்த சேதனம் செய்யும் ஆண்டவரே. எங்கள் இருதயத்தை மூடியுள்ள நுனித்தோல்கள் இந்த நாளிலே வெளியரங்கமாகட்டும் ஆண்டவரே. இதயங்கள் திறக்கப்படட்டும் ஆண்டவரே. பழையது முன்பு நடந்தவைகளை வைத்து வைத்து வாழ்கிற வாழ்க்கை மாறட்டும் ஆண்டவரே. விடுதலையின் வார்த்தைகள் அக்கினியாய் சம்மட்டியாய் புறப்பட்டு வரட்டும் ஆண்டவரே. ஒரு சேனை உமக்காய் எழும்பட்டும் ஆண்டவரே. நீர் வைத்திருக்கிற மகிமையை காணும்படி இருதயங்களை நிரப்புங்க சுவாமி. சகோதரரை மறைத்து நீர் வெளிப்படுவீராக. இந்த நாளிலே வந்திருக்கிற ஒவ்வொருத்தர், இணைப்பில் இருக்கிறவர்கள், இணைப்பில் வந்து கொண்டிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா ஒரு நெருப்பு இந்த நேரத்தில் பற்றி கொள்ளட்டும் ஆண்டவர். அக்கினி நெருப்பாய் ஒவ்வொரு மாற்றுங்க ஆண்டவர். உம்முடைய மகிமைக்காய் இதை நீர் செய்வீராக ஆண்டவர். நன்றி அப்பா. சகல ஸ்துதி, கனம், மகிமை, மாட்சிமை, புகழ்ச்சி, நன்றி, ஆராதனை, பெருமை, மாண்பு எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவர், எங்கள் மீட்பர், எங்களுக்காகவே நியமிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம் ஒருவருக்கே ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.